அனைவருக்கும் வணக்கம். Welcome to ASK class room. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன்லேருந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மெயினாக என்ன அப்படின்னா, தமிழ் லாங்குவேஜ் டீச்சர் வந்து கேட்டிருக்காங்க, தமிழ் ஆசிரியர், சரிங்களா? ஸோ அதோட உங்களுக்கு தெரிஞ்சவங்க மியூசிக்கல்லேருந்து யாராவது வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஜாபுக்கு இன்ட்ரெஸ்ட், மியூசிக் மியூசிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கூட நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண சொல்லலாம், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் வந்து அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. வோக்கல் கர்நாடிக் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பேர், வீணா கர்நாடிக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, மிருதங்கம் வந்து ஒரு மூணு பேர் கேட்டிருக்காங்க, வயலின் வந்து ஒரு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக வந்து பார்க்க வேண்டியது வந்து தமிழ் டீச்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று கேட்டிருக்காங்க, சரிங்களா? இங்கிலீஷ் டீச்சர் ஒன்று கேட்டிருக்காங்க, தெலுங்கு, சான்ஸ்கிரிட் இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கேட்டிருக்காங்க. பரதநாட்டியத்துக்கு வந்து என்ன எலிஜிபிள் க்ரைட்டீரியா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு சேலரி வந்து பார்த்திங்கன்னா twenty to thirty six thousand வந்து டிபெண்டிங் அப்பான் the experience சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்கும் கர்நாடிக் மியூசிக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லாங்குவேஜ் டீச்சர் வந்து தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட் இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி, மாஸ்டர் டிகிரி ரெண்டுமே முடிச்சிருக்கணும் ரிலவெண்ட் சப்ஜெக்டில். தமிழ் அப்படின்னா எம்ஏ, எம்ஃபில் அந்த மாதிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் சிக்ஸ்டி இயர்ஸ், அதாவது சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். யார் வேணாலும் ஏஜ் லிமிட் கிடையாது, அவ்வளோதான். ஸோ கன்சல்டேட்டட் பே தான் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து கொடுக்குறாங்க டிபெண்டிங் அப்பான் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, சரிங்களா? ஸோ சான்ஸ்கிரிட்க்கு மட்டும் தேர்ட்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சான்ஸ்கிரிட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒர்க் லோடு, மற்றது எல்லாமே எயிட் எயிட் ஹவர்ஸ் தான் ஒர்க் லோடு, சரிங்களா? ஸோ இதில் யாராவது விருப்பம் இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா கீழே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை எடுத்துக்கிட்டு அதை டைப் பண்ணி அதை ஃபில் பண்ணிவிட்டு முப்பத்தி ஒன்று மேக்குள்ளே இந்த அட்ரஸ்க்கு அவங்க அனுப்ப சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு அதாவது டைரக்டர் கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன், திருவான்மியூர், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற அட்ரஸ்க்கு மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளே சென்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து இங்கே இருக்குது. ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்கள் name, mother name, father name, address, mobile number, email address, PAN card number, Aadhaar card number, date of birth, nationality, gender, educational qualifications என்னென்ன இருக்குது எல்லா டீட்டெயில்ஸும் எழுதிட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சுன்னா அதையும் எழுதிட்டு நீங்கள் இதை ஃபில் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு இதுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பரதநாட்டியம், வயலின் இந்த மாதிரி தனித்தனி அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது தேவையோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ்க்கு மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே அனுப்பிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மியூசிக்கல் சைடு வந்துட்டு ஜாப் ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஜாபாக இருக்கும். எல்லா வகையான ஜாபும் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான சேனலாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஜாப் தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ எல்லா வகையான ஜாப்ஸும் வந்து local jobs, district jobs, Tamil Nadu government jobs, central government jobs, எல்லா வகையான ஜாப்ஸும் வந்து நம்ம இதில் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.